அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொதுவாக ஜோதிடர்களை சந்திக்கும் பொழுது, இல்லை ஜோதிடம் தெரிந்தவர்களை சந்திக்கும் பொழுது நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, மேச ராசிக்கு நேரம் எப்படி இருக்குது, இல்லை சிம்ம ராசிக்கு நேரம் எப்படி இருக்குது, இல்லை துலா ராசிக்கு நேரம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஏதோ ஒரு நமக்கு எந்த ராசியோ அந்த ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கோ நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ நம்ம வந்து இந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு கேள்வி கேட்போம். இந்த மாதிரி நம்ம அதேமாதிரி வந்து டிவிக்குள்ளேயோ புத்தகத்துலேயோ இல்லை நம்ம வந்து யூடியூப்லேயோ ஃபேஸ்புக் இப்படி எல்லா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ராசி பலன்கள், தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பலன்கள் எப்படி இருக்கும், குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும், சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்கும், இப்படிலாம் நம்ம பலன்களே பார்க்குறோம். இப்போ இந்த பலன்கள்லாம் வந்து நம்ம லைஃப்பில் சரியாக இருக்கான்னு பார்க்கும்போது சிலருக்கு சரியாக இருக்குது, சிலருக்கு தவறாக இருக்குது, சிலருக்கு இல்லவே இல்லை. அப்போ சரியாக இருக்கக்கூடிய பலன்கள்லாம் சரியாக தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா நம்ம என்னதான் ராசி பலன்களை வைத்து பார்த்திருந்தாலும் அஷ்டம சனி, ஏழரை நாடு சனி, அஷ்டம அஷ்டம சனி, இப்படி பலவிதமான விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தாலும் நம்மளோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் நம்மளுடைய ஜாதகத்தில் வர நடக்கக்கூடிய தசா புத்திகளும் தான் சரியான காரிய காரணத்தை தெரிவிக்குமே. இப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்த தசா புத்தி நாதர்கள் கோச்சாரத்தில் நம்ம ஜாதக நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் நிற்கிறாங்க, அதை வைத்து தான் ஒரு பலனையே நிர்ணயம் பண்ண முடியுது. அப்போ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு நான் வந்து போகிறேன். மார்க்கெட் போயிட்டு என்னென்ன பொருள்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கும்போது அப்போ என்ன யோசனை திடீர்னு வந்து முந்திரி பழம் பார்த்தேன். அந்த முந்திரி பழத்தை நான் வந்துட்டு பார்க்கும்போது சரி வாங்கலாமா வேண்டாமா சொல்லிட்டு சரி திரும்பி சரி முந்திரி பழம் வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அந்த முந்திரி பழம் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சரி அம்மாவுக்கு முந்திரி பழம் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு முந்திரி பழம் வாங்குறேன். இப்போ முந்திரி பழம் வாங்கிட்டு இருக்கிற இடத்துல இன்னொரு ஆப்போசிட் இன்னொருத்தவங்க கடை வச்சிருக்காங்க. அவங்க தம்பி கொஞ்சம் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை நீ வாங்கிட்டு முந்திரி பழத்தை வாங்கிட்டு வா, அவங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல சொல்லிட்டு முந்திரி பழம் வாங்கினா இந்த அம்மா வந்து சேஞ்சு இல்லை, பணம் சேஞ்சு இல்லை அப்படின்னோடனே சரி ஓகே நான் பணம் தரேன் சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டாங்க. பார்த்தீங்களா, அவங்க தெரிஞ்ச ஏற்கனவே தெரிஞ்சவங்க அவங்க அவங்கள்ட்ட போயிட்டு இந்த சேஞ்சு கேட்டேன். அவங்க ரெண்டு ஐம்பது ரூபா தான் இருக்குது சொன்னாங்க. சரி சேஞ்சு கொடுத்தாங்க. சரி சேஞ்சு வாங்கிட்டேன். சரி என்னான்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இல்லைப்பா மேச ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, என்ன அது எடுத்தோடனே மேச ராசிக்கு நேரம் இருக்குது மொட்டை கேட்குறீங்களே அப்படின்னா, இல்லைப்பா நீ சொல்லுவியே முன்னாடிலாம் ராசி சொன்னால் சொல்லுவியன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, அப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பத்து மாதம் ஆகுதுன்னாங்க. நான் என்ன சொன்னேன், குழந்தை இல்லையான்னு கேட்டேன். குழந்தை இல்லையா முதல்ல கேட்டேன். செகண்ட் வந்து அவங்க இருக்கிற இடம் வந்து வீடு இருக்கிறது சரியில்லை, அந்த வீட்டை இடத்த மாற்ற சொல்லுங்கள், இல்லை கொஞ்ச நாள் வெளியில் வந்து தங்க சொல்லுங்கள், வீடு சம்மந்தப்பட்ட இடம் சரியில்லை, கண்டிப்பாக உங்கள் பா உங்களுடைய பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க. அதுமாதிரி உங்களுடைய குலதெய்வம் இருக்கும், அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு சாமி கண்டினியூவாக கும்பிடுங்க, அதுக்கான பூஜைகள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நூறு சதவீதம் குழந்தை விஷயங்கள் பிறக்கும், கவலை வேண்டாம் அப்படின்னு ஒரு சிம்பிளாக சொன்னேன். அப்போ நான் சிம்பிளாக சொன்னேன்னு சொல்லும்போது இது ராசி மேச ராசி வச்சா சொல்கிறப்பண்ணா, மேச ராசி மேச ராசிக்கு எட்டில் வந்து குரு வந்திருக்காரு, அவர் அக்கறமாகி இன்னைக்கு தனுசு ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்காரு. அதே மாதிரி சூரியன் லக்னத்திலே இருக்காரு, அதாவது ராசிலே இருக்காரு. மேச ராசியை வச்சு ராசியை வச்சு பலன் சொல்ல முடியாது. அப்போ நான் வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறேன் சொன்னீங்கன்னா, அப்படியே ஆரம்பத்தில் டிபெண்ட் பண்ணி இப்படி போனீங்கன்னா அந்த முந்திரி முந்திரி பழம், இந்த முந்திரி பழம்னு சொல்லும்போது இந்த முந்திரி பழம் எதை குறிக்கும் தெரியுங்களா? முந்திரி பழம் அஸ்வினி நட்சத்திரம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் கரெக்டாக அவங்களும் மேச ராசி தான். அந்த மேச ராசியை பற்றி தான் கேட்குறாங்களே. நம்ம முந்திரி பழம் வாங்கும் போது தான் தம்பி இங்கே வாப்பான்னு கூப்பிட்டாங்க, பேசணும்னு சொன்னாங்க. போன பிறகு மேசராசி பற்றி தான் பேசுகிறாங்க. முந்திரி பழம் மேசராசி அஸ்வினி நட்சத்திரம். இப்போ முந்திரி பழம் மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லும்போது அதில் மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் சொல்லும்போது மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாக வந்துடும். அப்போ அம்சத்தில் வந்து ரிஷபமாக வந்துடும். அப்போ எனக்கு கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, சரி மேசராசி இந்த இடத்துல வந்து போச்சு, உங்க கேட்டது மேசராசி, நான் மேச லக்கணமாகவே வச்சுட்டேன். ஏன்னா முந்திரி பழம் தான் அதான் அதான் பிறப்பு பிறந்தது, ராசி அப்படி தான் இருக்கும். அந்த டைம் இருக்குல்ல, கேட்டால் அவங்க கூட்டாங்க பார்த்து தம்பி வாப்பா உங்கள்கிட்ட ஒன்று கேள்வி கேட்கணும் பேசணும்னு சொன்னாங்களா, அது முந்திரி பழம். அந்த முந்திரி பழம்னு சொல்லும்போது நான் மேச மேச லக்கணமாக வச்சுக்கிட்டேன். அப்போ மேச லக்கணமாக நான் வச்சுட்டேன்னு சொல்லும்போது இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேசத்தில் சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. மேச சூரியன் அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. அஸ்வினி நட்சத்திரத்துல மேசத்துல இருக்காரு. அந்த மேசத்துக்கு அஷ்டமாதிபதி லக்னாதிபதியாக இருந்தாலும் அஷ்டமாதிபதி செவ்வாய் தான். அந்த செவ்வாய் நான்காம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு. அதான் கேட்டேன் குழந்தை இல்லையான்னு, குழந்தை இன்னும் இல்லையா அப்படின்னு கேட்டேன். குழந்தைய கொஸ்டின் கேட்குறீங்களா, குழந்தை எதிர்பார்ப்பா அப்படின்னு கேட்டேன். அதே மாதிரி மேசத்துக்கு நாலு கூடியவர் சந்திரன், மேசத்துக்கு நாலு கூடியவன் சந்திரன். அந்த சந்திரன் சிம்மராசியில இருக்கான். அந்த சந்திரன் சிம்மராசியில இருக்கான். அந்த அஷ்டமாதிபதி செவ்வாய் எப்பயுமே அஷ்டமாதிபதி நம்மளோட இருப்பிடத்தை மாற்றி வைக்கக்கூடியவன். தற்காலிகமாக நம்ம சந்தோஷமா சுகமாக வாழ்ந்துற இடத்துல இருப்போம், தற்காலிகமாக மாற்றி வைக்கக்கூடிய இடம். உங்க சொந்த வீட்டு இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த அஷ்டமாதிபதி செவ்வாய் லக்னத்து இரண்டாம் இடத்திலிருந்து நாலாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறான். அப்ப குழந்தை எதிர்பார்ப்பு, குழந்தை தடை, இவங்களுக்கு கவலை. அந்த நாம் மேசத்துக்கு நாலாம் அதிபதியான சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கான். அந்த ச அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை செவ்வாய் பார்க்குறான். அப்ப அவங்க வீடு இடம் மாறி இருக்காங்க, இங்க அங்க இருக்கிற வீடு இடம் வீடு சரியில்லை. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொந்த வீட்டை கட்டுறாங்க, கட்டுறதுனால வேற இடத்துல போயிருக்காங்க. ஓகேங்களா? அதே மேசராசின்னு சொல்லும்போது மேசராசி லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். இப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லும்போது அந்த ஐந்து குடிவன் குலதெய்வம் சம்பந்தப்பட்டது. ஐந்து குடிவன் யாரு? சூரியன். சூரியன் லக்ன மேசத்திலே உட்காந்துருக்கான். இப்போ மேசத்திலே உட்காந்துருக்கான்னு சொல்லும்போது ஐந்தாம் இடத்துக்கு நான்காம் இடம் குலதெய்வ கோயில். ஓகேங்களா? குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் கோயில். ஒன்பதாம் இடம் குலதெய்வ அருள். அந்த செவ்வாய் நாலாம் பார்வை ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறான். ஏழாம் பார்வையாக ஒரு பார்க்கக்கூடிய இடம் வந்துட்டு குலதெய்வ கோயில், கோயில் இருக்கிற இடம், ஓகேங்களா? குலதெய்வ அருள்னு சொல்லும்போது ஒன்பதாம் இடம், அவர் எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கலாம். நான் சொன்னேன், குலதெய்வ கோயிலுக்கு போங்க, உங்களுடைய குலதெய்வ அப்பாவளி குலதெய்வ கோயிலுக்கு போங்க, ஒரு வேண்டுதல் இது பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, குழந்தை அந்த பெண்ணுக்கு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெண் சிகப்பும் மஞ்சளும் கலந்த புடவையோடு நிற்கிறாங்க. அப்போ சொன்னது பாருங்க, சிகப்பு மஞ்சள் புடவை வந்துட்டாங்க, கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க, குழந்தை இருக்குது, வீட்டை மாற்றணும், குலதெய்வ கோயில் போங்கன்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டேன். அப்போ நம்ம ஜாதகம் பார்க்குறோம்னு சொல்லும்போது ராசியை மட்டும் பலன் சொல்ல முடியாது. ஒரு ஜோதிடன் எந்த சூழ்நிலையும் ஜோ ஜாதகம் இருக்கோ இல்லையோ அவன் தன்னை சுற்றி உள்ள விஷயங்களை அது ஒரு பொருளாக ஒரு காட்சியாக பயன்படுத்தி ஜோதிட பலன்கள் சொல்லணும்.